உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிற இடம் எதுன்னு சொன்னால் Reichenburgன்னு சொல்லி ஸ்விட்ஸ்லாண்டில் இருக்கிற ஒரு இடத்து தான். பாருங்க, இந்த கிராமம் வந்து நல்ல அழகிய கிராமம். இதால் வந்து போட்டிருக்கிற ஒரு பாதையால் தான் நான் இப்போ நடந்து போகிறேன். அங்கே சின்ன ஒரு கொட்டில் மாதிரி அடிச்சிருக்கு. அது நல்லபடியாக தண்ணி ஓடிருக்கு பக்கத்தில். அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி இது இங்கே நாய்களுக்காண்டி ஸ்பெஷலாக வச்சுருப்பாங்க ஒரு பெட்டி உண்டு. பாருங்க, அந்த பேகு கூட இருக்குது. நல்ல அழகிய கிராமம் உண்டு. எனக்கு நல்ல வெதர், அதால் அதில் நடந்து போய் இந்த கிராமத்தை உங்களுக்கு காட்டுவோம்ட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ வடிவாக இருக்குது. நாங்கள் தொடர்ந்து இந்த பாதையால் நடந்து போய் இங்கேருந்து பார்க்கக்குள்ளே அந்த மலைகள் அவ்வளோ வடிவாக தெரியுது பாருங்கள். நல்ல வடிவாக இருக்குது. இந்த பாதை வந்து கிராமத்தில் இருக்கிற ஆட்களுக்கு அவை வச்சுக்கிற நாய்களோட நடந்து வாக்கிங்குக்கு போகிற இடம். பாருங்க, ஒரு ஆள் இந்த ஒரு பைக் மாதிரி ஒன்றில் ஓடுறார். பக்கத்தில் இருக்கிறது ஒரு விளையாட்டு இடம். சின்ன பிள்ளைகள் வந்து இந்த கிரவுண்டில் விளையாடிக்கணும் பாருங்க. ஃபுட்பால் அடிக்கணும். இன்றைக்கி நல்ல வெதர், இங்கே சம்மர் தொடங்கிட்டுது. நல்லா இருக்கு. இதெல்லாம் நடந்து போக. இப்போ நான் உங்களுக்கு நடந்து வந்த பாதையை தான் காட்டுறேன். இங்கேருந்து பார்க்கக்குள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதில் எனக்கு பார்த்தளவில் இந்த தண்ணி ஓட்டம் பாருங்கள், அந்த படிப்படியாக கட்டியிருக்கு, படிகள் ஸ்டெப்ஸ் மாதிரி அங்கே அதில் அழகாக கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்ப்போம். இதை நோக்கி தான் இப்படி நடந்து போகிறேன். பாருங்க, இப்படி நல்லா இருக்குது. அப்படியே தொடர்ந்து நடந்து போவோம். இப்போ இதில் ஒரு அடையாளம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரோட்டுன்ற பேர்கள் மெத்தல் பெர்க்ஸ்ராசே. இந்த பக்கத்தில் இருக்கிற மலைகளையும் உங்களுக்கு அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்க, அப்படி இருக்குது இந்த மலைகள். இது வந்து வடிவாக சொல்ல போனால் சுவிட்சர்லாண்டில் கேன்டோன் ஷ்வைட்ஸ் என்ற இடத்துல இருக்கிற ஒரு சிறிய கிராமம் Reichenburg அப்படி தான் நீங்கள் சொல்கிறது. அதை உச்சரிக்கிறதுன்னு சொன்னால் ரீஹபுர்க்குன்னு சொல்லுவாங்க அவங்களோட ஷ்வைட்ஸ் டிச்சில் Reichenburgன்னு தான் எழுதியிருக்கு பேர். இதில் பக்கத்தில் இருக்கிறது ஃபார்மர்ஸ்ன்ற இடம். ஆடு மாடுகள் வளர்க்கினோம். கூடுதலாக ஆடு மாடுகள் இங்கே வளர்க்குறதானே, ஆடு மாடுகள் வளர்க்குற இடம். மற்ற வந்து கீர்ஷன்னு சொல்லி ஒரு பழம் உண்டு இந்த சீசனில் முளைக்குது. அந்த மரங்கள்லாம் இந்த பக்கத்தில் இருக்குது. அது சின்ன சின்னதாக இருக்குது, கண்ணுக்கு தெரியலை. நல்ல டேஸ்ட். ஷெரி இங்கிலீஷில் சொல்கிறதுனா ஷெரி பழம். நான் மேட்டில் இருந்து வந்து நடந்து வந்த பாதையை எடுக்கிறேன்னு பாருங்கள், அப்படி இருக்கு.
இதில் ஃபார்மர்ஸுன்ற உழவு இயந்திரம் ஒன்று இருக்குது பாருங்கள். எங்கள் இடத்துல லேண்ட் மாஸ்டர்னு சொல்கிற மாதிரி இதால் அவங்க உழுவாங்க. இந்த உழுவாங்க என்ன, இந்த புல்லுகளெல்லாம் பட்டி மண்ணை பதப்படுத்தி அதுக்கான விளைச்சலுக்கு இதை ஏற்ற இதுகளை போடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று செய்வாங்க. கோதுமை இருக்குது, ரெப்ஸ் ஒயிலன்னு சொல்லி ஒன்று இருக்குது, மற்றது வந்து சன்ஃப்ளவர் விதைகள் இருக்குது, மற்றது சோளம் இருக்குது. ஊர் மாதிரி கன ஐட்டங்கள் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டங்கள்லாம். என்ன ஒரு சீசனுக்குள்ளே அது வளர்ந்து காய்ச்சி பலன் தரணும். இப்போ சம்மர், இப்போ விதைச்சா வின்டர் தொடங்குறதுக்கு இடையில അതിൻ്റെ பலனை காணலாம். இதுக்கு முன்னுக்கு பார்க்குறது வந்து அந்த இலக்கம் எழுதி இருக்கல 2 4 6, அது வந்து சுட்டு பழகிற ஒரு இடம். இங்கே வந்து துவக்கால சுட்டு பழகிறதுக்கண்டு அங்கங்கே சில சில இடங்கள் குறித்து வச்சுக்கிறாங்க. இது வந்து சுட்டு பழகிற இடம். இந்த நம்பர் போட்டு வச்சுக்கிற இடம். அங்கே தண்ணி அப்படியே அருவி வருது, நோக்கி நடந்து போவோம். இதில் இன்னொரு பெரிய இயந்திரம் ஒன்று நிற்கிது பாருங்க. இதுவும் வந்து ஃபார்மர்ஸ்ன்ற பெரிய இயந்திரம் தான். இந்த சக்கரங்களை பார்க்கக்குள்ளே பயங்கரமாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த இதில் வந்து இந்த மரங்கள் எல்லாம் வெட்டி வச்சுக்கிறாங்களே இல்லை, இது வந்து விற்கிறதுக்கு. இங்கே வந்து சில சில வீடுகளுக்கு விண்டரில் மரங்கள் எரித்து தான் அவை இந்த வெப்பநிலையை வீட்டுக்குள்ளே வச்சிருப்பினோம். எல்லா இடத்துலையும் அவைக்கு ஹீட்டர் இல்லை. அப்போ இந்த மரங்களை வேண்டி கொண்டு வீடுகளில் கொண்டு போய் அதை எரித்து தான் அந்த வீடுகளுக்குள்ளே இருக்கலாம். விண்டரில் குளிர் தானே. இந்த போட்டுக்கான் பாருங்கள், Reichenburg தான் அந்த இடத்தின் பேர். இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கிறோம். இந்த சர்ச் அடியிலேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கிறோம். மற்றது வந்து இந்த இதில் வெள்ளை வெள்ளையாக தெரிகிறது என்னென்னு சொன்னால், ஆடு மாடுகளுக்கு தேவையான விண்டருக்கு தேவையான உணவுகளை புல்லுகளை இவே மெஷின் மூலமாக வெட்டி அதை சுற்றி பேக் பண்ணி வேண்ட இதுகளில் வச்சிருப்பினோம். இந்த வெட்டி நம்ம பாருங்க, இந்த வெட்டி பேக் பண்ணுறதுக்கு வேறு வெட்டி வச்சுக்கிறார். அதை பேக் பண்ணுறதுக்கு இன்னொரு மெஷின் ஒன்று வரும். பாருங்க, வெட்டினா இந்த புல்லுகள் வளர்ந்துருந்தானே இந்த சம்மரில். இந்த ஒரு ஆள் வெட்டுறார். இதுகளை வந்து இவர் கையால் வெட்டுறார். மெஷினும் இருக்குது வெட்டுறதுக்கு. வெட்டி வந்து பேக் பண்ணி வச்சிருப்பினோம் விண்டருக்கு ஆடு மாடுகளுக்கு தேவையான உணவுகளை.
இப்படி தான் அந்த உணவு பேக்கெட் இருக்கும். அதுங்களா அவ்வளோ பெரிய பொதி பொதியாக இதெல்லாம் சாப்பாடு. அவை விருப்பப்பட்டு சாப்பிட்ற புல் வகைகளை மெஷின் மூலமாக பேக் பண்ணி கொண்டு வந்து இதில் வச்சிருக்கிறோம். நார்மலாக இதை கொட்டிலுக்கெல்லாம் வச்சிருக்கிறது. இப்போ இது ரோட்டில் இருக்குது, அந்த பாதையில் இருக்குது. சில உள்ள திருப்பி அங்கேயே மேத்தி பறிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன வடிவப்பா, படங்களை வர மாதிரி இருக்கு, நல்ல வடிவாக இருக்குது எனக்கு. இந்த பாதைக்கால இது ஒரு காட்டு வழி பாதை போல் இருக்குது. இதால் போகலாம், போய் பார்ப்போம். நான் வரக்குள்ள அதில் மான் உண்டை கண்ட நான். இந்த மான் இந்த காட்டுக்கான் இருக்கும் போல கிடக்கு. சுற்றே காடு மாசோறு. ஓகே, இதுக்கால போய் பார்ப்போம், இதுக்கால போய் பார்ப்போம் எங்கே தான் போகுதுன்னு. என்ன நுழம்பு குழவி கடிக்காமல் இருக்கும். ஆனால் மானை கண்ட நாங்கள், மான் இருக்கிற அளவில் நிச்சயமாக மேலதிகமாக இருக்கு மான். ஆனால் எங்கட சத்தம் கேட்டால் ஓடிடுவேன். ஓகே, கொஞ்சம் டேஞ்சரான பாதை மாதிரி தான் இருக்குது, பரவாயில்ல. சரிங்களா? இந்த வாட்டர் ஃபாலை, இந்த காட்டுக்குள்ளே ஒரு வாட்டர் ஃபால். இந்த சத்தம் தான் எங்களுக்கு காதில் கேட்டுக்கொண்டே இருந்தது. எங்கடா வாட்டர் ஃபால் இருக்குது, அதை பார்ப்போம்னு சொல்லி தான் வந்த நாங்கள். பாருங்கள், இதுவே இப்படியே இதில் விழுந்து அப்படியே தொடர்ந்து அங்கால பக்கம் அப்படியே நேராக போகுது. ஆனால் ஒரு அடர்ந்த காடு. இந்த பாருங்க, மேலே நான் எடுத்து காட்டுறேன் எப்படி மரங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. எல்லாம் உயர்ந்த மரங்கள், சரியான உயரம் இந்த மரங்கள் எல்லாம். மற்றபடி பாதை இல்லை. நாங்கள் வந்து இப்படி கல்லுக்கு மேலே ஏறி தான் வந்தோம் நாங்கள். இப்போ நான் திருப்பி போகலையும் கல்லுக்கு மேலே ஏதாவது அங்கே போக போகிறீங்களே. ஆனால் அது ஆபத்து. தச்சல தண்ணி கூட வந்தால் டக்குன்னு ஏற இயலாது. நாங்கள் இதால் கீழே இறங்கி தான் போகணும். வழுக்கும் சில வேளை. ரிஸ்க் எடுக்க போகிறீங்களே.
இருக்கிறேன்னு பாப்போம்.
இதில் கொஞ்சம் வெயிலாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது இந்த இடம். இந்த காட்டுப்பாதை தொடர்ந்து அங்கால் அப்படியே போகுது. இதில் ஒரு குடிமனை ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் இது ஃபார்ம் ஹவுஸ்ன்ற இடமா தான் இருக்கும். இது ப்ரைவேட் ஏரியா, இதுக்குள்ளே நாங்கள் போகலாது. நாங்கள் நல்ல உயரத்துக்கு வந்துட்டோம். இது அப்படியே காடு தான் நீங்கால.
இங்கே இது வந்து குளவி கூடு, குளவியால் தேனை சேர்க்கிற இடம். இங்கே இதில் அந்த குடை மாதிரி நல்ல வடிவாக செஞ்சுருக்கிறாங்க. இங்கே உள்ளால போ, இந்த குளவி இருந்தாலே எதுக்கும் தெரியாது. பாப்போம். ஆவ், என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு. ஆஹா ஆஹா, இப்படி நான் எதிர்பார்க்கவில்லை, இப்படி நான் எதிர்பார்க்கவில்லை. இப்படி நான் எதிர்பார்க்கவில்லை. இது ஒரு சின்ன அருவியோடு பார்த்தீங்களா? இந்த காடு தான், இந்த அடர்ந்த காடு ஒன்று தான், காட்டுக்குள்ளே நிற்கிறேன். காடு தான், காட்டு வழிப்பாதை. பார்த்தீங்களா? இதில் என்னென்ன உள்ளுக்கு இருக்குமென்னு தெரியாது. தேனீகள் இருக்கும், நிச்சயமாக தேனீகள் இருக்கும், வேறு வேறு பூச்சிகளும் இருக்கும். பெரிய விலங்குகள் இல்லாட்டியும் பூச்சிகள் இருக்கும், விஷப்பூச்சிகள் சில போல. ஆனால் இந்த காட்டுக்குள்ளே இப்படி ஒரு அழகான அருவி இருக்குன்றதான் உண்மையாக கனவேர் அறியாத ஒரு உண்மை. இது நல்ல வடிவான பாதை உண்டு. நாங்கள் இப்போ இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு தொடர்ந்து மும்முரமாக மேல் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் வேறு நீர்வீழ்ச்சி இருக்கான்னு பார்க்க அப்படியே மேலே போகுது. இது சின்ன நீர்வீழ்ச்சி ஒன்று, பேபி நீர்வீழ்ச்சி ஒன்று. இந்த பாதையும் வித்தியாசமான பாதையாக இருக்குது. என்னென்று ஒரு அற்புதம்தான். இயற்கை வந்து ஒரு அழகாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஒன்று செய்திருக்கணும் தாண்டி போகிறதுக்கு. இந்த தண்ணி மலையிலேருந்து வர தண்ணி தானே அங்கே நீர்வீழ்ச்சியாக பாயுது. இதில் தொடர்ந்து போகலாம், இப்படியே தொடர்ந்து போவோம்.
இந்த நீர்வீழ்ச்சிக்கு மேலே வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனால் இது முடிஞ்சதுன்னு பார்த்தா முடியல, அப்படியே அங்கே இருந்தும் வருது. இன்னும் மேல் நோக்கி போய்க்கொண்டே இருக்க வேண்டியிருக்கு. ஓகே, நாங்கள் தொடர்ந்து மேல் நோக்கி போய்க்கொண்டே இருப்போம். மற்றது இதில் வந்து கிரில் எல்லாம் போட்டு சனம் இருந்து சாப்பிடுது பாருங்க. நான் அவை எடுத்து காட்டையில் தொடர்ந்து அப்படியே மேல் நோக்கி போ. அங்கே இதுக்கால தெரியுது இன்னொரு வாட்டர் ஃபால் ஒன்று இருக்குது. ஆஹா, அங்கேயும் ஒரு வாசல் தண்ணி அருவி இருக்குது. அன்னைக்கு நாங்கள் போகலாம்னு சொல்லி பார்ப்போம். அது அட்வென்ச்சர் தான். ஆனால் இந்த காட்டு பாதையை இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் பார்த்துட்டே போவோம். ஆஹா, என்ன ஒரு அட்வென்ச்சர் இன்றைக்கு. இப்போ பாருங்களேன் நாங்கள் என்ன செய்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு விடி எழும்பக்குள்ள இந்த காடு மலையெல்லாம் வருவான்னு நினைக்கவே இல்லை. அடப்பாவி, வழக்கி கிழக்கி விழுந்து மூக்குகள் உடைக்கிறான். குழாவி காணாம் குழாவியா? காடு மலை இதெல்லாம் ஏறி ஒரு வடிவான அருவி இருக்கிற இடத்துக்கு வந்துச்சு. ஆனால் உண்மையாக நல்ல வெக்கையான சம்மர் டைமில் இதை வந்து இருந்தால் எவ்வளோ குளிர்மையாக இருக்குது. பார்த்தீங்க, எவ்வளோ அழகாக இருக்கு. குளிக்கலாம், குளிக்க விருப்பம்னா குளிக்கலாம். ஆனால் குளிர் இந்த தண்ணி. இங்கே கீழே சனம் இருந்து கிரில் பண்ணி கொண்டு தான் இருக்குது. நாங்கள் வந்து இந்த பாதையால், காட்டு வழி பாதையால் ஏறி அருவியையும் பார்த்துட்டு இங்கேயால ஒரு பாதை ஒன்று போகுது, அதை பார்க்குறதுக்கு நடந்து போகிறோம். இங்கேருந்து பார்க்கவே ஒரு வடிவான சீனரி ஒன்று தெரியுது. அதை பார்க்குறதுக்கு தான் இப்படியே போய் கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் அந்த சீனரி வந்து எதில் போய் முடியுதுண்டு. ஆனால் இதால் கார் வந்த அடையாளங்கள் இருக்குது, ரோட்டு அங்கால தெரியுது. பார்ப்போம் அங்கே போய் வருதுண்டு. ஆனால் வேறு லெவல் இந்த காட்சி. ஸோ என்ன வடிவாக இருக்குது.
பார்த்தீங்களா, நாங்கள் இவ்வளோ உயரத்தில் நிற்கிறோம்ன்றது நாங்கள் இதிலேருந்து பார்க்கத்தானே தெரியுது. பாருங்க, வீடுகள் எல்லாம் குருணி குருணியாக தெரியுது. நாங்கள் கீழே தான் காரை விட்டுட்டு இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கிறோம். இங்கே இப்படி இந்த காட்டுக்கால தான் வந்தோம். இந்த பாருங்க, இந்த அடர்ந்த காடு, இந்த பாதை தான், இந்த பாதை தான், பாதையால் தான் வந்தது. இதுலேயும் மரங்கள் வெட்டி வச்சிருக்கணும். இது இப்போ புதுசாக வெட்டி இருக்கணும். புதுசாக வெட்டினா தெரியுது. ஆனால் இந்த சீனரியை பாருங்க. ஆ, என்ன வடிவு! ஸோ அப்படியே ரோட்டு போகுது. நம்ம காரால் வாரண்டா இப்படியே இதால் வரலாம். என்ன வடிவு! நல்ல ஏத்தத்தில் தான் நிற்கிறேன். பாருங்க என்ன வடிவாக இருக்குது. நாங்கள் மலையிலேருந்து அப்படியே இந்த காட்டு பகுதியால் இறங்கி போகக்குள்ள இந்த லாமான்னு சொல்லி ஒரு மிருகத்தை பார்த்த நாங்கள். இது டொச்சில் தான் எனக்கு தெரியும் லாமான்னு சொல்கிறது. ஆனால் தமிழில் இதுக்கு என்ன பேருன்றதை நான் விசாரித்து உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு பேர் தான்டா லாமா. இதுக்கு என்னென்று பேர் தமிழில் சொல்கிறது? தமிழில் என்ன பேர் இந்த மிருகத்துக்கு?
இது ஒட்டகத்துல ஒரு ஒட்டகம்.
சி, இது ஒட்டகச்சிவிங்கி இல்லை. இவர் நார்மலாக நல்ல முடியோட நிற்பார். இப்போ அவங்க முடியெல்லாம் சிதைச்சிட்டாங்க. அவருக்கு முடிய காண இல்லை.
ஒட்டகத்துல ஒரு இனம்.
இப்படியே வாங்க, இதால் பாதை இருக்கு பார்ப்போம். வாங்க இதால் போ. இங்கே வெள்ளை கலர், கருப்பு, ப்ரௌன் எல்லா கலர்லையும் நிற்கணும். இவை இறைச்சி கெடுக்கிறதுன்றது எனக்கு தெரிஞ்ச விஷயம் இல்லை. நான் அப்படி நினைக்கல இவை இறைச்சி கெடுக்கலாம்ண்டு. ஆனால் இவை சூவலியை பார்த்துருக்குறேன். நல்ல வடிவாக இருக்குது. இவை நல்ல உயரமாக வளருவினம். இது வந்து குட்டியாக தான் இருக்கும். இதுக்கால போக்குவரத்து ஆட்கள் குறைவு தானே. அதால் எங்களை பார்த்தோன்னே இவை கொஞ்சம் அதிசயமாக பார்க்கணும். மாறடா இது இதுக்கால நடந்து போகிறானுங்களேன்னு சொல்லி உங்களை நம்பி வருது கிட்ட, உங்களை பார்க்க என்ன செய்கிறீங்கண்டு.
அது அவர்கிட்ட கண்ணை மூடி போடுது மூடி.
யா அவருக்கு நார்மலாக வந்து முடி நல்ல முடி இருக்கும், முகத்தை உடம்புல செம்மறி ஆடு மாதிரி இருக்கும். இவையே வந்து இப்போ இந்த முடியெல்லாம் வடிவாக வெட்டி எடுத்துட்டாங்க. ஆனால் இவர் கண்டுக்குட்டி, இவே கண்டுக்குட்டின்னு சொல்ல போனால் இவே சரியான யங் ஆனாக்கள். நார்மலாக எந்த உயரத்துக்கு வளரும், புதுசாக வளரும்.
அதால போனா தான் இந்த கல்லூரிக்கு போகணும்.
அங்கேயும் மெல்லிசு, அங்கேயும் ஒரு ஆள் நிற்கிறார், அந்த சின்ன குழந்தை மாதிரி. Okay, bye bye, see you later. புதுசாக பார்க்குற அது போதுமான அளவு புல் இருக்குது தானே. வடிவா மடியும் வயிறு மூட்டை சாப்பிட்டுட்டு படுத்து நித்திரையை கொள்ளுங்க. தண்ணி இல்லையே உங்களுக்கு? தண்ணி எப்படியும் இருக்கும், வச்சிருப்பினா. இதில் நாங்கள் பார்த்து நாங்கள் இது ஏதோ டெம்பிள்ன்ட்டு போட்டிருக்கிறோம். டொச்சில் சொல்கிறேன்னு சொன்னால்
10 டைம் 10 கோயில்.
சேன் டெம்பிள் அண்டு பார்ப்போம். இப்போ இதுக்கால போய் பார்ப்போம். டெம்பிள்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும் தானே, ஆனால் அது என்ன ஒரு டெம்பிள்ன்றதான் தெரியலை. பார்ப்போம், இந்த வழியால் தான் போகணும். இங்கே அலைவே நிற்கணும். இதால் போய் பார்ப்போம், அது என்ன டெம்பிள்ன்றதை தான் பார்ப்போம் போய். என்ன இந்த காட்டு பாதைக்குள்ள ஒரு டெம்பிள் உண்டு, அதையும் பார்த்துருவோம். நல்ல வடிவான இடமா இருக்குது. வெக்கையான நேரங்களில் நாங்கள் வந்து இந்த மர நிழலில் நிற்கலாம் போல தான் தோன்றுது. இதில் நல்ல மர நிழலில் இருக்கலாம் வந்து ரிலாக்ஸாக. இது வந்து ப்ரைவேட் ஏரியா, நெட் போட்டு அடிச்சிருக்குது. ஆனால் இந்த டெம்பிள்ன்று சொல்கிற இடத்த தான் போய் பார்ப்போம் அங்கே இருக்குன்னு சொன்னேன். இங்கால காடு, இதால் தான் நாங்கள் நடந்து வந்தோம். நாங்கள் பார்த்தீங்களா இந்த மரங்கள் உயரங்களை பாருங்க. நல்ல மாதிரி நல்ல வடிவாக இருக்கு. வித்தியாசமாக இருக்குது. இது சைனீஸ் இந்த டெம்பிள் மாதிரி இருக்குன்னு. இங்கே கெஸ்லோசனண்ட போட்டும் இருக்குது. அந்த மூடி இருந்தால் இது போட்டிருப்பாங்க. இது வந்து ஓப்பனண்டா ஓப்பனாக இருக்குது கேட். அப்படி இல்லைன்னு சொன்னால் கெஸ்லோசனண்டு போட்டால் மூடி இருக்குமன்றது அர்த்தம். டெம்பிள் திறந்துருக்கு போல இருக்குது. எங்கே இருக்குது டெம்பிள்?
இதுவா டெம்பிள்? வீடோ டெம்பிளா இருக்கு.
பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். இது வீடு, இது வீடு. அங்கே இந்த பாதைக்காலையே போவோம்.
இல்லையே, ஒன்றுமா தெரியலையே. அதுல ஏதோ ஒன்று இருக்கு. இப்படி போய்த்தான் அப்படி போகணுமா? இந்த இருக்குடா புத்தர்டா இது இந்த இருக்கு. அதானே பார்த்தேன் சைனீஸ்.
அது அப்படி வரணும்.
ஆ இல்லை இல்லை, இதால் போகலாம், இதால் போகலாம், போகலாம்.
அதான. போல போயிடும்.
இந்த பத்தை கடற்கரை இறங்கலாமா?
அது சுத்தி.
இந்த புத்தரண்ட இதை வச்சு தான் டெம்பிள் டெம்பிள்ன்ட்டு இருக்கிறாங்க. அந்த சைனீஸுண்ட இந்த படத்தை பார்த்தோன்னே யோசித்தேன், அந்த கேட்டை பார்த்தோன்னே இந்த சைனாக்காரண்ட இதானே இருக்கணும். ஆஹா, இந்த இதைத்தான் அந்த டெம்பிள்னு சொல்லியிருக்கு. இந்த புத்தர்கிட்ட சிலையை பார்த்தீங்களா? இதுக்குள்ளேயும் ஒரு புத்தர்கிட்ட சிலையை வச்சு அதையும் கோயிலாக கும்பிட்றாங்க. இது வந்து ப்ரைட் வீடு என்ன, இது பக்கத்தில் இது வீடு. நான் இந்த பாதை நல்ல வடிவான பாதை பார்த்தீங்களா? இங்கே நல்ல வடிவான பூ, இந்த ரோஸை பார்த்தீங்களா இவ்வளோ வடிவாக இருக்குது. ஸோ அது இந்த சைனா, இது சைனாக்காரன்ட பாதை பார்த்தீங்களா?
இந்த இருக்குது ஒரு போச்சு.
இந்த இதுலேயும் இருக்குது ஒரு புத்தட்ட சிலை ஒன்று. இது பூட்டி இருக்குது. வாங்க நாங்கள் அப்படியே திருப்பி மாட்டி விட்டு போயிடுவோம். அது நாங்கள் பின்னால் சுற்றி வந்தபடியால் நாங்கள் இதுக்கால வந்துட்டோம். நார்மலாக இப்போ பூட்டி இருக்குன்னு தான் போட்டிருக்கோம் கெஸ்ட் ஹவுஸ்னாண்டு. இதான் அந்த புத்தட்ட சிலையை பார்க்க போகிற இடம். இந்த இதுலேயும் ஒன்று இருக்குது. அந்த முதல் காட்டின ஒரு வெள்ளை புத்தர். இந்த காட்டுக்குள்ளே ஒரு பாதை, அதில் ஒரு கோயிலும் செஞ்சிருக்கு. ஒரு வித்தியாசமாக இருக்குது. பாருங்க, நாங்கள் திருப்பி காட்டு வழியால் தான் போகணும். காட்டுக்குள்ளேயே இறங்குவோம் திருப்பி. ஆஹா, இது கொஞ்சம் அடர்ந்த பகுதியாக இருக்குதே. இதில் சில சில இலைகள் சலாட் போட்டு சாப்பிடுவாங்க. பேர்லாவ் அப்படி இப்படின்ட்டு சில சில இலைகள் இருக்குது, சாப்பிடக்கூடிய இலைகளும். ஆனால் நாங்கள் இதுகளில் ஒன்றும் கை வைக்கிற இல்லை. இந்த சில நேரம் இந்த பேர்லாவ் இலைகள் வந்து நச்சுத்தன்மையாகவும் இருக்கலாம் பூ பூத்தா. பார்த்தீங்களா, இதுலேயும் ஒரு போட் போட்டிருக்கு இந்த காட்டுக்குள்ளே, ஒன்னோரா சேன் டெம்பிள்னு சொல்லி. நாங்கள் இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம் தண்ணி இடத்த வரையும் பார்த்துட்டு மீண்டும் திருப்பி வீடு போகிறதுக்காண்டி வழியை தேடி போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, ஒரு வேளை இந்த காணொலி நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். எனக்கு ஆதரவு தராக்களுக்கு நன்றி. என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதார்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு முக்கியமாக இருக்கும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, thank you, bye bye. பாருங்க எப்படி வித்தமாக புல் வெட்டுறாங்க சுவிட்சர்லாந்து.
பார்த்தீங்களா, இப்படி வெட்டி போட்டு சேர்ந்து இப்படி பண்டல் பண்டலாக கட்டி வெப்பினம் ஆடு மாடுக்கு கொடுக்குறதுக்கு. பார்த்தீங்களா, எப்படியாவது ஒரு செக்ஷனாக தான் வெட்டி வேணும். அப்படி ஒரு ரவுண்டாக வெட்டி வந்து இன்னொரு மெஷினில் அப்படியே சுற்றி பேக் பண்ணும். இங்க பாருங்க, அங்கே போயிட்டா திருப்பி வேறு வேறு அடித்து கொண்டு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு வருவார். இப்போ மழையும் பெஞ்சு வெயிலும் அடிக்க வேறு லெவலில் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா அவ்வளோ ஸ்பீடாக வெட்டுப்படுது அந்த புல். பார்த்தீங்களா, கிராமிய வாழ்க்கை தான். ஸ்டட்டுக்குள்ளே இருந்தால் இதெல்லாம் பார்க்க இயலாது. பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பீடாக வர்றாரு. இதெல்லாம் கையால் வெட்டுறண்டா எவ்வளோ நேரம் ஆகும். அவர் கை காட்டுறாரு எனக்கு. என்ன ஸ்பீடாக வெட்டுறாங்கன்னா ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட அளவு வெட்டி முடிக்கலாம் இந்த ஸ்பீடில் வெட்டினா. இதான் அழகிய சுவிஸ் கிராமிய வாழ்க்கை. பெரும்பாலானாக்கள் ஃபார்மர்ஸில் பக்கத்துலேயே வீடுகளை கட்டி இருப்பாங்க. இந்த தெரியுது இந்த காட்டுக்குள்ளே நிச்சயமாக ஒருக்கா நாங்கள் போகணும். இப்போ நாங்கள் போகிறோம் இந்த பக்கம். நாங்கள் இப்போ இந்த அதில் ஒரு சிலுவை ஒன்று தெரியுமான்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இங்கேருந்து பார்க்க. அந்த சிலுவை இடத்துக்கும் ஒரு கட்டாயம் போகணும். அடுத்த முறை வரக்குள்ளே நல்ல ஷூ போட்டு கொண்டு வரணும். என்னென்னா நாங்கள் இந்த முறை போட்டுக்கொண்டு வந்த ஷூ இப்படியான ஏற்றத்துக்கு சரியில்லை. அடுத்த முறை நல்ல அதுக்கான அட்வென்ச்சர் ஷூ போட்டு கொண்டு வந்தால் நாங்கள் நல்ல ஏற்றம் இல்லாமல் இருக்கிறாங்களாம். திருப்பி நடந்து அப்படியே போகிறோம் காரை நோக்கி.
Thank you for watching my video.